எபேசியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனமும் 5ஆம் வசனம். உங்களுக்குண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு, ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லோருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார் அப்படின்னு இந்த வேதவசனம் சொல்லுது. போன வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன், ஒரே ஞானஸ்நானத்தை குறித்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரத்தை என்ன வாசிக்கிறோம்? நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஞானஸ்நானம் தான் இருக்குது அப்படின்னு வசனம் சொல்லுது. அதனால ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு டைம் தான் நீங்க ஞானஸ்நானம் எடுக்கணும், அதுவும் மூழ்கி எடுக்கணும், இதுதான் ஞானஸ்நானம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனா இந்த எபேசியர் புத்தகத்துல அந்த ஞானஸ்நானத்தை குறித்து பேசுகிறாரா? தண்ணீரிலே மூழ்கி எடுக்கக்கூடிய ஒரு ஞானஸ்நானத்தை குறித்து தான் இந்த வசனம் சொல்லுதா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. ஏன்னா என்கிட்ட ஒரு சகோதரி வந்து பேசும் பொழுது அவங்க ஏற்கனவே ஒரு பெண்டிகாஸ்ட் சபையில போய் அவங்க ஞானஸ்நானம் பெற்று சபைக்கு போயிட்டு இருந்தவங்க. ஏதோ ஒரு மனஸ்தாபத்தினால வேற ஒரு சபை, ஞானஸ்தான திருச்சபைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சபைக்கு போயிருக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல எங்க சபையிலே நீங்க மூழ்கி எடுத்தா தான் உங்களுக்கு நாங்க திருவிருந்து தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே சரின்ட்டு அங்க ஒரு ஞானஸ்நானம் முக்கிய எந்திரிச்சிருக்கிறாங்க. இது ஒரு தவறான மெத்தட், நல்லா கவனிங்க. இங்க ஒரு 10 சபை, இன்னைக்கு 10 பிரிவு, எத்தனையோ பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு சபைக்கும் போய் நம்ம ஒவ்வொரு விதமா ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதா? ஒருத்தவங்க சொல்றாங்க பிதா குமாரன் பரிசுத்தாவினாலதான் ஞானஸ்நானம் எடுக்கணும். ஒருத்தவங்க சொல்றாங்க இல்ல இல்லைங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலதான் ஞானஸ்நானம் எடுக்கணும் இப்படின்னு இந்த ஞானஸ்நானத்தை குறிச்சு பாத்தீங்கன்னா விதவிதமா ரகரகமா என்னென்னமோ அடிச்சு விடுறாங்க. வசனம் தெளிவா இருக்குது, ஆனா இவர்கள் குழப்பிக் கொள்றாங்க. குழந்தை ஞானஸ்நானமா, பெரியவங்களுக்கு தான் ஞானஸ்நானம் கொடுக்கணுமா இப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்களை வச்சிருக்கிறாங்க. ஆனா வசனம் தெளிவா நமக்கு இருக்குது, வசனம் தெளிவா இருக்குது. அதை படிக்கிற மக்கள் குறைவுள்ளவர்களா இருக்கிறனால அந்த குறையை ஒருத்தன் படிச்சு குறைவுள்ள அந்த சிந்தனையில நிரப்பப்படும் போது அவனால் வழிநடத்தப்படுகிற சிலரும் பாத்தீங்கன்னா அந்த குறைவுள்ள சிந்தனைகளுக்குள்ளாகவே போயிடுறாங்க. ஆனா இது முற்றுமுடிய தப்பு. நல்லா கவனிங்க, மேலோட்டமாக நம்ம எடுக்கிற ஞானஸ்நானம், நீங்க 100 முறை ஞானஸ்நானம் எடுத்தாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஞானஸ்நானம் என்பது முக்கியம், ஆனா ஞானஸ்நானத்தினால் ஒரு பெரிய பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டா கிடையாது. நல்லா கவனிங்க, நான் போன வீடியோக்குள்ளேயே அந்த ஃபாதர் சொன்ன விஷயத்த சொல்லியிருப்பேன். அதுல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு, அதுல சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா ஞானஸ்நானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது இந்த தண்ணீரிலே எடுக்கிற ஞானஸ்நானத்தை குறித்து அவர் டீட்டெயிலா பேசியிருப்பாரு. அவங்களுக்கு தண்ணீர் அந்த மேலோட்டமான விஷயம் தான் அவங்களுக்கு பொதுவா பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவர் அந்த தண்ணீரின் ஞானஸ்நானத்தை ரொம்ப பிரபலமா பேசினாரு. அப்படி பேசும்போது பழைய ஏற்பாட்டு மக்களும் இந்த ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பல விஷயங்களை, சில விஷயங்கள் ஒவ்வாத சில விஷயங்கள்லாம் எடுத்து பேசினாரு. ஆதியாகமம் 1ல இருந்து கூட எடுத்து பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் அப்படின்லாம் என்னென்னமோ எடுத்து கொண்டு போனாரு. சரி, அது போகட்டும். அதை தாண்டி அவர் என்ன கொண்டு வந்தார்னா, அந்த சிவந்த சமுத்திரத்தின் வழியாக அவங்க எல்லாரும் ஞானஸ்நானம் எடுத்தாங்க. அப்ப அவங்க வயிற்றில் இருக்கிற குழந்தைகளும் ஞானஸ்நானம் எடுத்துச்சு. அவங்க கையில இருக்கிற குழந்தைகளும் போய் பாத்தீங்கன்னா அந்த சிவந்த சமுத்திரத்துக்குள்ளாக நடந்து போகும்போது ஞானஸ்நானம் பண்ணப்பட்டாங்க. அப்போ குழந்தை ஞானஸ்நானம் சரிதானே அப்படின்னு அவர் கொண்டு வருவார். ஆக்சுவலா அது தவறான விஷயம். குழந்தைகள் அங்க ஞானஸ்நானம் பெற்றாங்க, அது என்ன பார்வையில கொண்டு வருவாருன்னா, அந்த ஞானஸ்நானம் பெற்றவங்க தான் கானானுக்கு போனாங்க அவங்க. அப்ப இன்னைக்கு நீங்க ஞானஸ்நானம் பெற்றாதான் பரலோகம் போக முடியும் அப்படிங்கிற பார்வையில அவர் பேசினாரு. ஆனா உண்மையை சொல்ல போனா அந்த சிவந்த சமுத்திரத்தின் வழியிலாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்ட ஒருத்தருமே, குழந்தைகள் உட்பட பெரியவங்க முதற்கொண்டு அவங்க கானானுக்குள்ள போகல. இதை நீங்க எண்ணாகமம் 32ஆம் அதிகாரத்துல ஆண்டவரே சொல்லுவாரு, இப்ப நீ ஜனத்தை எண்ணு, இப்போதைக்கு 20 வயது இருக்கத்தக்க மனிதர்கள் மட்டும்தான் கானானுக்குள்ள போவாங்க, அதற்கு மிஞ்சி ஒரு வயசு அதிகமானா கூட அவங்க கானானுக்குள்ள போக மாட்டாங்க, வனாந்திரத்திலேயே அழிந்து போவாங்க அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா எண்ணாகமத்துல வரும்போது 20 வயசு அப்படின்னு நீங்க கணக்கு பண்ணி பார்க்கும்போது சிவந்த சமுத்திரத்தின் வழியில வந்த பெரியவங்க முதற்கொண்டு குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாருமே வனாந்திரத்துல அழிக்கப்பட்டு போயிட்டாங்க. சோ அதுக்கப்புறம் வனாந்திரத்திலே வந்து பிறந்தவங்க அவங்கள ஒரு 20 பேருக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கேயும் கானானுக்குள்ள பிரவேசிச்சாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப இந்த பார்வையிலேயே உங்களுக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டுல ஞானஸ்நானம் என்கிற ஒரு சிஸ்டம் இருந்துச்சுங்கிறது அவர் சொன்னதுல உண்மைதான். ஆனா ஞானஸ்நானம் என்பது நமக்கு கானானுக்கோ அல்லது பரலோகத்துக்கோ கொண்டு போய் சேர்க்க முடியாது. அது ஒரு மேலோட்டமான நாம் செய்யற ஒரு அறிக்கையினுடைய வெளிப்புற விஷயமே ஒழிய, கிரியையே ஒழிய, அதை எடுத்துட்டா பரலோகம் போயிருவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அது தேவையான்னு கேட்டா கண்டிப்பா தேவை, இம்பார்ட்டன்ட். அதை நான் சொல்ல வர்ற அந்த சத்தியத்தையே நீங்க புரிஞ்சுக்கிறணும். யூதாஸ் காரியத்தும் ஞானஸ்நானம் பெற்றவன் தான், பெற்றிருக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? 12 அப்போஸ்தலர்களுமே ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஆனா அவங்கள யூதாஸ் காரியத்தை என்ன பண்ணல, பரலோகம் போகல. இப்படி சபையில அனனியா சப்பீராள் அவங்களும் சபைக்குள்ள வரும்போது ஞானஸ்நானத்தை பெற்றுட்டு தான் உள்ள வந்திருப்பாங்க. ஆனா அவங்க அடிக்கப்பட்டு மரிச்சு போனதையும் நம்ம பாக்குறோம். அப்ப ஒருத்தன் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டுட்டாலே அவன் பரலோகம் போயிடுவான் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஆனா ஞானஸ்நானம் என்பது இம்பார்ட்டன்ட். இதை புரிஞ்சுக்கிறதுக்காக என்னன்னா, திருமணம் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்வோம், ரொம்ப தடோபுடலாக எல்லாரையும் அழைத்து நம்ம விசேஷமாக வைப்போம். திருமணம் அந்த வைபோகம் தேவையான்னு கேட்டா நிச்சயமாக தேவை, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோட இம்பார்ட்டன் நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஆனா திருமணம் என்கிறது எல்லாரையும் ஒரு 1000 பேத்த 5000 பேத்த கூப்பிட்டு பண்ணிட்டதுனால அந்த ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறி. அப்ப உண்மையான திருமணம் என்றால் என்ன? ரெண்டு மனமும் ஒரே மனமாக மாறி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு வாழ்வதுதான் உண்மையான திருமணம். அங்க அந்த வாழ்க்கை தான் திருமணம். ஆனா வெளிப்புறமாக நம்ம என்ன செய்யறோம், அழைத்து ஒரு ரெண்டு பேர்த்த இணைச்சு வைக்கிற ஒரு விஷயத்தை செய்யறோம். அது மேலோட்டமாக செய்யற விஷயம், இது இம்பார்ட்டன்ட் தான். ஆனா இதை செஞ்சுட்டாலே அவங்க எல்லாம் ஒன்னா வாழ்ந்துருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எத்தனையோ குடும்பங்கள் அப்படி வெளிப்புறமாக மக்கள் மத்தியில் திருமணம் பண்ணிக்கிட்டாலும் குடும்பத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சரியான கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை வாழாம பிரிந்து இருக்கிறவங்களும் ஏகப்பட்ட நபர்களை நம்மளால பார்க்க முடியும். அந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அன்பு இருக்காது, அந்த புரிதல் இருக்காது, அந்த ஒரு மனம் இருக்காது. அங்கேயும் இரு மனமாக வச்சிருப்பாங்க, ரெண்டு பைகளை வச்சிருப்பாங்க.
அவங்களுக்கு ஒண்ணு இவங்களுக்கு ஒண்ணுன்னு சண்டை பிடிச்சிட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் பாக்குறோம். அப்ப உண்மையான அந்த திருமணத்தினுடைய விஷயம் என்னன்னா, ரெண்டு பேரும் ஒரு மனமாக அங்க மாறுவதுதான் உண்மையான திருமணம். அந்த திருமணம் தான் உண்மை. அதே மாதிரி ஞானஸ்நானம்ங்கிற விஷயத்துல மேலோட்டமாக செய்யற ஒரு விஷயம் இருக்குது, உள்ளான விஷயமும் இருக்குது. உள்ளான விஷயத்தை தான் நம்ம முக்கியப்படுத்தணும், உள்ளான மனிதனை தான் முக்கியப்படுத்தணுமே வெளியே மேலோட்டமான விஷயங்கள் செய்யணும். ஆனா அது பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறது, அதுதான் பெரிய ஒரு சத்தியம்னு சொல்றது. இந்த கத்தோலிக்க திருச்சபைமார்கள் சொல்வது போல நாம் அப்படி செய்யக்கூடாது. அவங்க நிறைய விஷயத்தை அப்படிதான் வைப்பாங்க. கர்த்தருடைய பந்தியை கூட, கர்த்தருடைய பந்தி வேதம் என்ன சொல்லுது? அந்த பந்தினா உண்மையே அந்த பிரெட் மாம்சமா மாறுது, உண்மையே அந்த பிரெட் அந்த ரசம் வந்து ரத்தமா மாறுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி விசுவாசிக்கிறது தான் திருப்பலின்னு நம்புறாங்க. ஆனா வேதாகமம் நமக்கு அப்படி போதிக்கல. அது பிரெட்டு தான், அது வெறும் திராட்சை ரசம் தான். அதை ஒரு விசுவாசத்தின் மூலியமாக நம்ம சாப்பிடுறோம். ரெண்டாவது கர்த்தரை நினைவு கூர்ந்து அதை செய்கிறோம். அந்த சத்தியம் என்னன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருப்பேன். ஆனா உண்மையாகவே அவருடைய ரத்தத்தையும் அவருடைய மாம்சத்தையும் புசிக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை விசுவாசித்து அவருடைய வார்த்தையை உட்கொள்வது, அவருடைய வார்த்தைக்குள்ளாக வாழ்ற விஷயத்தை தான் இயேசு பேசுகிறார். என்னை புசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்தினுடைய விளக்கம் அதுதானே ஒழிய பிரெட்டை சாப்பிடுறது இல்லை. அந்த பிரெட்டை சாப்பிடும்போது இயேசுவின் மாம்சம் நினைச்சு சாப்பிட்றதுனால நம்ம பிழைப்போம் அப்படின்லாம் கிடையாது. அப்படி பிரெட்டை சாப்பிட்ட யூதா செத்து போயிட்டானே, அப்படிதானே பிரெட்டை சாப்பிட்டான் அவனும். ஸோ வந்து அப்படி நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அதனுடைய ஆழத்தை நாம் கவனிக்க ஒருபோதும் என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. அப்ப நல்லா கவனிங்க. அப்போ ஒரே ஞானஸ்நானம் என்பது வேதம் எதை போதிக்குது? வேதாகமத்திலேயே யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்நானம் வேற, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த ஞானஸ்நானம் வேற. யோவான் ஸ்நானம் கொடுத்த ஞானஸ்நானம் என்ன? யூதர்கள் மரபின் அடிப்படையிலே அவங்க கலாச்சாரத்தின் அடிப்படையிலே செய்கிற ஞானஸ்நானம் தான் யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்நானம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானம். நீங்க பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது பல தீர்க்கதரிசிகள் ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்லும் போது மனம் திரும்பி வர்றவங்களுக்கு சுத்தப்படுத்தி அவங்கள வந்து சேர்ப்பாங்க. இந்த விஷயம் தான் யோவான் ஸ்நானம் செஞ்சார். இது நீங்க வேதத்துல நீங்க பல விஷயங்களை நீங்க பார்க்க முடியும். அவர்கள் தங்களை சுத்திகரித்து கொண்டு அப்படின்னு வாசிப்போம். ஒரு தீட்டு பட்டுட்டாங்க அப்படின்னா அந்த தீட்டை போக்குறக்கு என்ன செய்வாங்கன்னா அவங்க சுத்திகரித்துக் கொள்வாங்க, ஸ்நானம் பண்ணுவாங்க. இந்த மெத்தடை தான் யார் கொண்டு வர்றாருன்னா யோவான் ஸ்நானமும் செய்யறாரு. இது வந்து யூதர்கள் பாரம்பரியமாக, இஸ்ரவேல் ஜனங்கள் பாரம்பரியமாக தாங்கள் ஒரு தீட்டுப்பட்டு விட்டால், தாங்கள் ஒரு அசுசிப்பட்டு விட்டால், அது பாவத்தினால ஏதோ ஒரு விஷயத்தினால தேவனை விட்டு பிரிந்து ஏதோ ஒரு காரணத்தினால போய்விட்டா அவங்க மீண்டும் திரும்பி வருவதற்கு திருமுழுக்கு பெற்று, அதாவது குளித்து தன்னை சுத்திகரித்து கொண்டு வருவாங்க. அதைத்தான் புதிய ஏற்பாட்டுல ஒரு புதிய வார்த்தையாக திருமுழுக்கு அல்லது ஞானஸ்நானம் என்று பொருள்படும். அதே நீங்க பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது அதை சுத்திகரித்து கொண்டார்கள் அப்படின்னு வரும். அப்ப சுத்திகரித்து கொண்டார்கள்னு எங்கெங்கெல்லாம் பழைய ஏற்பாட்டுல வருதோ அதெல்லாம் எதை குறிக்குதுன்னா இந்த ஞானஸ்நானத்தை குறிக்கிற ஒரு சொல்தான். அதாவது யோவான் ஸ்நானகன் கொடுத்த அந்த ஞானஸ்நானத்தினுடைய அடிப்படை இதுதான். ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த ஞானஸ்நானம் முற்றிலும் வேறுபட்டது. அது என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் எனக்காக பலியானார் என்று நம்பி அந்த பலியின் மூலியமாக என் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது நம்பும் போது அவருடைய மரணத்தின் சாயலோடு கூட இணைக்கப்படுகிறோம். அந்த இணைக்கப்படுவதை வெளியரங்கமாக காட்டுவதற்கு தண்ணீரிலே மூழ்கி நம்ம எடுக்கிறோம். அதான் ஞானஸ்நானம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ஆனா இந்த ஒரே ஞானஸ்நானம் என்பது என்ன? வேதாகமத்துல நீங்க என்ன 2-3 சபையில போய் கூட 2-3 ஞானஸ்நானம் கூட எடுத்துக்கலாம். அது எடுத்துக்கலாம்னு போய் எடுத்துடாதீங்க, அது தேவை கிடையாது அந்த ஞானஸ்நானம். சரிங்களா? நீங்க ஒரு முறை தண்ணியில மூழ்கி எழுந்திரிச்சாலே போதும். அது எந்த சபையில நீங்க எடுத்தாலும் பரவாயில்ல, தண்ணியில மூழ்கி எந்திரிச்சிங்களா போதும். அதுக்கப்புறம் அந்த ஒரே ஞானஸ்நானம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் ஆண்டவர் இயேசு கொடுக்கிற ஞானஸ்நானம். இந்த ஞானஸ்நானம் மட்டும்தான் அந்த ஒரே ஞானஸ்நானம். அதுதான் வேதம் சொல்லுகிற ஞானஸ்நானம். அது என்ன? அதுதான் யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், நான் தண்ணீரினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுப்பார். அப்ப இதுதான் ஒரே ஞானஸ்நானம். பரிசுத்த ஆவியானவரால் இயேசு கிறிஸ்து உங்களை ஞானஸ்நானம் பண்ணிட்டாருன்னா அதுக்கு மேல உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் புதிய புதிய ஞானஸ்நானம் கிடையாது. நிறைய பேர் இந்த பரிசுத்த ஆவியானுடைய ஞானஸ்நானத்தையே ஓயாம பெற்றுக்கிட்டு இருப்பாங்க. புதிய புதிய அபிஷேகம்ங்கிற வார்த்தையை கொண்டுகிட்டு உச்சரிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து உங்களை ஒரு முறை ஞானஸ்நானம் பண்ணிட்டாருன்னா, அதாவது பரிசுத்த ஆவிக்குள்ள ஞானஸ்நானம் பண்ணிட்டாருன்னா அவ்வளவுதான், அது ஒரே ஞானஸ்நானம் தான். சோ இதுல புரிஞ்சிருப்பீங்க, எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல ஒரே ஞானஸ்நானம் என்று சொல்லக்கூடிய அந்த பதம் வந்து தண்ணீரிலே மூழ்கி எடுக்கிற ஞானஸ்நானத்தை குறித்து சொல்லல. அதை தாண்டி இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற ஒரே ஞானஸ்நானம். அவர் எப்படி ஒரே தேவனா இருக்கிறாரோ, நாம் எப்படி ஒரே விசுவாசத்துக்குள்ள இருக்கிறோமோ, அதே போல நம்ம எல்லாருக்கும் ஒரே ஞானஸ்நானம் உண்டு. அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிற பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்நானம். அதுவே வேதம் போதிக்கிற ஒரே ஞானஸ்நானம். அதனால சில பாஸ்டர்கள் வந்து இங்க என்கிட்டயும் ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அறியாமல் போய் 2-3 ஞானஸ்நானம்லாம் எடுத்திருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, அது எடுத்தும் வேஸ்ட் அது. சரிங்களா? ஒரு முறை முங்கி எந்திரிச்சிட்டீங்களா, எல்லாருக்கும் முன்பாக அறிக்கையிட்டீங்களா, நான் ஆண்டவரை நம்புறேன்னு எல்லாருக்கும் முன்பாக தண்ணியில முங்கிட்டீங்கன்னா போதும். ஆனா அந்த ஞானஸ்நானங்கிறது மேலோட்டமான ஒரு ஞானஸ்நானம் தான். அந்த ஞானஸ்நானம் பெறணுமான்னு கேட்டா பெறணும். ஆனா அது மட்டுமே பரலோகம் கொண்டு போயிடும் அப்படின்னு நம்ம நம்பக்கூடாது. அப்ப எது மட்டும் பரலோகம் கொண்டு போனா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பெறுகிற அந்த ஒரே ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியினால் நீங்கள் பெற்றுக்கொள்கிற ஞானஸ்நானத்தை பெறுவீர்களானால் நிச்சயமாக நீங்க தேவராஜ்யத்தை என்ன செய்ய முடியும், சுதந்திரிக்க முடியும். இதுதான் தேவனுடைய வார்த்தை. கர்த்தர் தொடர்ந்து உங்களை சகல சத்தியக்குள் நடத்தட்டும். God bless you.